திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு 24வது சன்னிதானத்தையும் பணிந்து கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருநாகேஸ்வரம் என்ற தலத்தின் பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். அந்த தலம் நமக்கெல்லாம் தெரியும், நாகங்கள் எல்லாம் வழிபட்ட தலம் என்பது நமக்கு தெரியும். அதாவது சிவராத்திரி அன்று ஆதிசேஷன் வந்து 4 யாமங்கள்லையும் திருவலஞ்சுழி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், திருநாகைக்காரணங்கிற 4 திருத்தலங்களை அடைந்து பூஜித்த செய்தி வந்து நமக்கு தெரியும். அதனால மாநாகம் அர்ச்சித்த மலர் கமல தாழ் வணங்கி அப்படின்னு அழகா சேக்கிழார் பெருமான் இதை நமக்கு எடுத்து சொல்லியிருப்பாரு. அப்ப அப்படி ஆதிசேஷன் வழிபட்ட தலங்கள்ல, சிவராத்திரி என்று வழிபட்ட தலங்கள்ல ஒன்றான இந்த நாகேஸ்வரத்துல காழி புரவலனார் வந்து சென்று பரவுவார் பிணி தீர்க்கும் நலம் போற்றி பாடியது இந்த பதிகம் என்று பதிக வரலாறானது நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறது. அதுல திரு நாகேஸ்வரங்கிறது நாகம் வழிபட்ட தலம் என்பது நமக்கு இதன் மூலம் தெரிய வருகிறது. ஆதிசேஷன் வழிபட்டது அப்படிங்கிறது நமக்கு அழகாக அது வந்து தெரிய வருகிறது. ஆக அந்த தலத்தோட சிறப்புகளை இப்போது சிறிது பார்த்து கொண்டு அதன் பின்பாக பதிகத்துக்குள் நாம் செல்லலாம். இந்த திருநாகேஸ்வரம் என்ற தலமானது சோழ நாட்டு தலமாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிந்த ஒன்றுதான். அந்த தலத்திலே பெருமான் வந்து மிக அழகாக அருள்பாலித்த செய்தியை இப்போது நாம் மனதிலே கொண்டு இப்போது நாகேஸ்வரமே இல்லை, அந்த தலத்தின் பதிகத்தை இப்போது நாம் சிந்திக்கலாம். முதல் பாடல். பொன்னேர் தரு மேனியனே புரியும் மின்னேர் சடையாய் விரை காவிரியின் நன்னீர் வய நாகேஸ்வர நகரின் மன்னே என வல்வினை மாய்ந்து அருமே என்பது பாடல்.
பொன்னை ஒத்த மேனியை உடையவர், நல்ல வளைத்து கட்டப்பட்ட மின்னல் போன்ற ஜடையை உடையவர், மனத்தோடு வரக்கூடிய காவிரி நதியிலேயும் நல்ல நீரால் வளம் பெறக்கூடிய வயல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நாகேஸ்வர திருக்கோயில விளங்கக்கூடிய மன்னவனே அப்படின்னு துதிக்க வலிய வினைகள்லாம் அழிந்து கெடும் என்று சொல்லி இருக்கிறார். பொன்னே தரு மேனியன் அப்படிங்கிறது பொன்னை போன்ற ஒளிரும் திருமேனியை உடையவர் என்பதை குறிக்கிறது. அதுல வந்து ஏர் அப்படிங்கிறது ஓம உருவாக இருக்கிறது. விரை அப்படிங்கிறது அந்த விரை அப்படிங்கிறது விரையார் அப்படின்னு சொல்றது வந்து விரை காவிரின்னு வருது இல்லையா, அது வந்து விரைந்து ஓடக்கூடியதை குறிக்குது. நீர் வயல் அப்படிங்கிற சொல் வந்து நீர் நில வளம் அழகாக நமக்கு உணர்த்துகிறது. இந்த வல் வினையானது மாய்ந்து அரும் அப்படிங்கிறது இந்த பதிகம் பூராவும் மகுடமா வருது. பொதுவா 10 பாடலை நம்ம பாடி முடிச்சா நமக்கு வந்து அந்த அழகாக அந்த பதிக பலனை வந்து 11வது பாட்டுல சொல்லியிருப்பாரு. ஆனா இதுல வந்து ஒவ்வொரு பாடல்லையுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பலன் சொல்லி இருப்பதால் இது ஒரு அருமையான ஒரு பதிகமாக இது இருக்கிறது. இந்த பதிகத்தை பாடி துதிக்க வேண்டும் நாமெல்லாம். அப்படி இந்த பதிகத்தை பாடினால் நம் பழவினை பற்று அரும் என்பது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த தலத்துல நான் வந்து முதல்ல ஒரு சில செய்திகள் சொல்லணும்னு நினைத்திருந்தேன். இப்போ அதை சிந்திச்சுக்கிடலாம். இது வந்து சேக்கிழார் பெருமான் இந்த தலத்துல ரொம்ப ஈடுபாடு உள்ளவராக இருந்தார். அவர் குன்றத்தூர்ல கட்டின ஆலயத்துக்கும் திருநாகேஸ்வரர் திருப்பெயர் தான் வைத்திருந்தார். சண்பகாரண்யம்ங்கிறது இந்த தலத்துக்கு ஒரு பேராவும் இருக்கு. தீர்த்தங்கள் வந்து 12 இருக்கு. சூரிய புஷ்கரணி, கன்னியா தீர்த்தம், இமய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், கௌதம தீர்த்தம், நாக தீர்த்தம், இது மாதிரி. சுவாமியுடைய திருநாமம் நாகநாதர் மகாலிங்கங்கிறது. அம்பாளுடைய திருநாமம் கிரி குஜாம்பாள் குன்றுமுலையம்மைங்கிறது. சுவாமி அர்த்தநாரீஸ்வரரா இருந்திருக்காரு. அது வந்து இப்போ மறைஞ்சிருக்கு. அம்பிகை வந்து கிரி கன்னிகை பிறையணி வாழ்நுதலாள் அப்படின்னு சொல்லப்படுறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து குன்றுமுலையம்மை பிறையணி வாழ்நுதலாள் அப்படிங்கிற பெயரெல்லாம் அவரோட பதிகத்துல நம்ம பார்க்கலாம். கணபதி, நந்திகேசர், தேவேந்திரன், பார்வதி, சூரியன், சந்திரன், பிரம்மதேவன், மகாவிஷ்ணு, கௌதமர், பராசரர், வசிஷ்டர், நளன், தர்மபுத்திரர், சம்புமாலி அதாவது வங்கதேசத்து அரசன், சந்திரசேன ராஜா, நாகராஜர், இதெல்லாம் வழிபட்டவர்கள் இந்த தலத்துல. உள்பிரகாரத்துல நால்வர்களை சேர்த்து மேற்கே வடக்கு நோக்கிய பாவனையாக சேக்கிழாருடைய திருவுருவமும் அவருடைய தம்பி, அவருடைய குமாரர், அவருடைய மனைவி எல்லாரோட வடிவங்களும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம்.
சேக்கிழார் பெருமானால் அந்த மண்டபம் கட்டப்பட்டது. அதனால சேக்கிழார் மண்டபம்னு அதுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு அடுத்தாற் போல கணநாதர் கோயில் ஒன்று இருக்கு, உருவம் கிடையாது. வெளிப்பிரகார நிருதி மூலையில நாகராஜர் கோயில்னு ஒண்ணு இருக்கு. பாம்புக்கு அஞ்சினவங்க எல்லாம் இங்க வந்து பிரார்த்தித்து பயம் தீரும்னு சொல்லப்படுது. சேக்கிழார் விக்கிரகம் கோயில்ல இருக்கு. சங்கநிதி, பதுமநிதி, மகாசாஸ்தா விக்கிரகங்களும் இருக்கு. மூவரால் பாடல் பெற்ற தலம். அதுக்கப்புறம் நாளும் வணங்குவார் பிணி தீர்க்கும் சக்தியுடைய தலமாக இது இருக்கு. கிட்டத்தட்ட 16 கல்வெட்டுக்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, இப்போது இரண்டாவது பாடலை பார்க்கலாம். சிரவார் புறமூன்றெரிய உறவார் கணை உய்த்தவனே உயரும் நரவார் பொழில் நாகேஸ்வர நகருள் அறவா என வல்வினை ஆசருமே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சிரவாதவராகிய, அதாவது திரிபுரத்து அசுரர்களை குறிக்குது. அவங்களுடைய முப்புறங்களும் எரியும்படி வில்லில் பொருந்திய கணையை செலுத்தியவரே அப்படின்னு சொல்றாங்க. சிலையில் உற அப்படிங்கிறது மேரு மலை, அதுல வந்து அந்த வில்லில் பொருந்த, அப்புறம் வார்கணை அப்படிங்கிறது நீண்ட அம்பை குறிக்கிறது. உர வார்கணை உய்த்தவனே அப்படின்னு பிரிச்சு சொல்லிக்கிறோம். உய்த்தவன்னா செலுத்தியவர்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தால உயரும் நரவார் பொழில் இல்லையா, அத உயரும் பொழில் நரவார் பொழில் அப்படின்னு பிரிச்சுக்கிடலாம். நரவு அப்படிங்கிறது கள்ளு, தேனு இதெல்லாம் குறிக்கும். சரி, அப்போ அந்த அந்த முப்புறத்தையும் சம்ஹாரம் பண்ணவர், உயர்ந்த தேன் பொருந்திய மலர்ச்சோலைகள்லாம் சூழ்ந்த திரு நாகேஸ்வரம்ங்கிற கோயில்ல விளங்கக்கூடிய அறவடிவானவர் அப்படின்னு கூடி அவரை வழிபட்டால் வலிய வினை குற்றங்கள்லாம் அழிந்து, அதாவது அருந்து கெடும். அருமைன்னு சொல்லிப்பாங்கல்ல, அருந்து கெடும், அதாவது அழிந்து விடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆசு அருமை, ஆசுன்னா குற்றம், இந்த வினை குற்றங்கள் எல்லாமே அருந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, அறவான்னா தர்ம சுரூபி அப்படின்னு பொருள். சரி, இனி மூன்றாம் பாடல். கல்லால் நிழல் மேயவனே கரும்பின் வில்லான் எழில் வேவ விழித்தவனே நல்லார் தொழு நாகேஸ்வர நகரில் செல்வா என வல்வினை தேய்ந்தருமே என்பது பாடல். கல்லால் மரத்தின் கீழ் இருப்பவர், தட்சிணாமூர்த்தியாக இருப்பவர். கரும்பு வில்லை ஏந்திய மன்மதனோட அழகான உடல் வெந்து சாம்பலாகும்படி விழித்தவர், கண்ணால எரிச்சாரு.
நல்லார் அப்படின்னு ஒரு சொல் வருது இல்லையா? நன்னெறியாகிய சிவஞானத்தை உடையவர்கள், நற்பண்பு உடையவர்கள். ஆக அப்படிப்பட்டவர்களால் வணங்கப்படக்கூடிய திருநாகேஸ்வரர் திருக்கோயில விளங்கக்கூடிய செல்வரேன்னு சொல்லி வழிபட்டால் வலிய வினைகள் எல்லாம் தேய்ந்து கெடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக கரும்பின் வில்லான் அப்படிங்கிறது கரும்பை வில்லாக உடைய மன்மதனை குறிக்கிறது. எழில்ங்கிறது அழகு, அது ஆகு பெயராக உடம்பை குறித்தது. விழித்தவன் அப்படின்னா தீ விழி, அதாவது நெற்றி கண்ணால் எரித்தவர் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லியிருக்கு. செல்வா அப்படின்னு சிவபெருமான சொல்லியிருக்காரு, அதாவது சென்றடையாத திருவுடையார் பெருமான் அதை சொல்லியிருக்கு. இனி நான்காம் பாடல். நகுவான் மதியோடு அறவும் புனலும் தகுவார் சடையின் முடியாய் தழவம் நகுவார் பொழில் நாகேஸ்வர நகருள் பகவா என வல்வினை பற்றருமே அப்படின்னு சொல்லப்பட்டு, அதாவது இந்த வானத்தில் ஊறக்கூடிய மதி, அதாவது சந்திரன், அடுத்து அரவு பாம்பு, புனல்ங்கிறது கங்கை, இவையெல்லாம் பொருந்திய நீண்ட ஜடையை உடையவர். அதான் தகு வார்சடைன்னு வருது இல்லையா? வார்சடைன்னா நீண்ட ஜடை, அதை உடையவரே அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார்? முல்லை மலர்கள் விளங்கக்கூடிய நீண்ட பொழில்கள்லாம் சூழ்ந்த திருநாகேஸ்வர கோயில் இருக்கக்கூடிய பெருமானேன்னு உன்னை கூறி யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவங்களுடைய வல்வினை, அதான் வலிய வினைகளோட பற்று தொடக்க அருந்து போகும் அப்படின்னு சொல்றார். பகவா அப்படின்னா கடவுளே, ஷார்ட் புண்ணியனே அப்படின்னு பொருள். சரி, நகுவார் பொழில், இந்த பல்ல காட்டி சிரிப்பது போல பூத்திருக்குமா அந்த முல்லை பூக்கள் போல. தளவங்கிறது முல்லையை குறிக்குது. இந்த முல்லை அரும்பு வந்து பல்லு மாதிரி இருக்குதான் அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, இப்ப நகுனா விளங்குகின்றன்னு அர்த்தம். நமக்கு மற்றதெல்லாம் தெரியும், அரவணா பாம்பு, புனல்லாம் கங்கை அதெல்லாம் நமக்கு தெரியும். மதினா சந்திரன் அதெல்லாம். தகுனா தக்கன்னு அர்த்தம், வார்னா நீண்ட. சரி, இனி ஐந்தாம் பாடல். கலைமான் மதியும் கனலும் மழுவும் நிலையாகிய கையினனே நிகழும் நலமாகிய நாகேஸ்வர நகருள் தலைவா என வல்வினைதான் அருமே என்று சொல்லுகிறார். கலைமான் மரி இல்லையா, ஆண்மான் கன்று.
அப்போ மான் கன்று, அதுக்கப்புறம் அழலு, கனல்னா நெருப்பு, அப்புறம் மழு, இவற்றையெல்லாம் நிலையாக வைத்திருக்கக்கூடிய கைகளை உடையவர். நன்மை விளையும் தலமாகிய, அதான் நலமாகிய நாகேஸ்வர நகர்னு சொல்லியிருக்கு. நன்மை விளையக்கூடிய நாகேஸ்வரம் அப்படிங்கிற தலத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் விளங்கக்கூடிய தலைவனேன்னு கூறி யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவங்களுடைய வல் வினைகள் எல்லாம் என்ன செய்யும்? அருமே, அதாவது கெடும் என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். சரி, அப்போ நிலை அப்படின்னா நிற்றல் அப்படிங்கறது பொருள் தருது. கையில அப்படியே வைத்திருக்கிறார் அல்லவா எப்போதும், அதை சொல்லுது. அப்புறம் நிகழும் தலம் அப்படின்னு, நிகழும் நலம் அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்ற வினை தீர்தலாகிய நன்மை. இல்லை, இந்த தலத்துக்கு அப்ப போய் கும்பிடணும் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும், ஒரு உணர்வு வரும் இந்த பொருளை கேட்கும் போது. சரி, ஆக அப்படியாக அந்த பாடலை சிந்தித்து இனி ஆறாவது பாடல். குறையார் கழலாட நடம் குலவி வரையான் மகள் காண மகிழ்ந்தவனே நரையார் விடையேறு நாகேச்சரத்து எம் அரசே என நீங்கும் அருந்துயரே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப இதுல என்ன சொல்ற? குறைனா ஒளி. அப்போ மலைமகளாகிய பார்வதி தேவி கண்டு மகிழும்படியாக கால்கள்ல வீர கழல்கள் அணிந்து நடனம் ஆடி மகிழ்பவரே அப்படின்னு சுவாமியை விழித்து வெண்ணிறமான விடையின் மேல ஏறி நாகேஸ்வரத்துள் விளங்கக்கூடிய அரைசே அப்படின்னா அரசனே அப்படின்னு பொருள். அப்படி சொல்லி யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்குவதற்கு அரிதாக இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் கெடும் இல்லையா? நீங்கும் அருந்துயரேன்னா ரொம்ப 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 கஷ்டமான துன்பங்கள் எல்லாமே நீங்கும். நீங்காத நினைக்கிறதெல்லாம் சுவாமியை வணங்கினா நீங்கும். அதுதான் அதுல அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஏழாவது பாடல். முடையார் தரு வெண்டலை கொண்டுலகில் கடையார் பலி கொண்டு உழல் காரணனே நடையார் தரு நாகேஸ்வர நகருள் சடையா என வல்வினைதான் அருமே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்படுது? முடை நாற்றம் பொருந்திய வெள்ளிய தலை ஓட்டை, அந்த வெண்தலைன்னு இருக்கு இல்லையா, இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மண்டை ஓட்டை ஏந்தி உலகத்துல உலகில் கடையார் பலி, உலகத்துல பலர் வீட்டு வாசல்லையும் போய் பலி கொண்டு உழலக்கூடிய உலக காரணனே அப்படின்னு சொல்றார். காரணம்னா முதல்வர் அப்படிங்கிறது பொருள்.
அடுத்து என்ன சொல்றாரு? நடையார் தரு நாகேஸ்வர நகர் இல்லையா? அதுல நாகேஸ்வர நகர்ல எழுந்தருளிருக்கக்கூடிய சடையனே அப்படின்னு யாரெல்லாம் அவரை வழிபடுகிறார்களோ அவங்களுடைய வல் வினைகள் எல்லாம் கெடும் என்று சொல்லி இருக்கிறார். இந்த சடையன் இல்லையா அப்படிங்கிற சடை வந்து அந்த நுண் சிகை ஞானம் அதுதான் உணர்த்துது. சடையான ஞானமயமானவர் பெருமான் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. சரி, கடை அப்படிங்கிற சொல் வந்து கடை வாயில், ஒவ்வொரு வீட்டு வாசலையும் வந்து சுவாமி நிக்கிறாராம். நமக்கு தெரியல, அவரோட இருப்பும் தெரியல. அவர் வந்து நம்ம வீட்டு முன்னாடி வெள்ளிய மண்டை ஓட்டை வைத்துக் கொண்டு நிற்பதும் புரியல. நம்மகிட்ட இருக்கிற அஞ்ஞானத்தை பூரா வாங்கிடுறாரு, அது நமக்கு புரிய மாட்டேங்குது. சரி, இனி எட்டாவது பாடல். ஓயாத அரக்கன் ஒடிந்து அலற நீ யார் அருள் செய்து நிகழ்ந்தவனே வாயார வழுத்துவர் நாகேஸ்வரர் தாயே என வல்வினைதான் அருவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தன்னோட வலிமையால இடைவிடாம போர் செய்வதா ஓயாது அப்படின்னு வருது இல்லையா? அப்படி போர் புரியக்கூடிய ராவணன் மனம் உடைந்து அலற அவனுக்கு நீ அருள் செய்தாய். அதாவது மனம் இழகக்கூடிய உன்னோட நடைமுறையை அழகாக காட்டியிருக்கின்றாய் அப்படின்னு உன்னை எல்லோரும் வாழ்த்துகின்றார்கள். அதாவது வாயார வழுத்துவர், பலரும் உன்னை வழுத்துறாங்க. நாகேஸ்வரத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய பெருமானே அப்படின்னு உன்னை நினைந்து போற்றுவார் வந்து யாரோ அவங்களுடைய வலிய வினைகள் எல்லாம் அருண், அதாவது கெடும் அப்படின்னு சொல்றார். வாயார வழுத்து, வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் அப்படின்னு சொல்லப்படுது. தாயே அப்படின்னு சொல்றார் இல்லையா? தாயாய் முலையை தருவோனே அப்படின்னு வருது இல்லையா? எல்லா உயிர்கள் மேலையும் பேரன்பு தாய்ப்பாசமா இருப்பவர் சுவாமி. சரி, அடுத்து ஆறு அருள் அப்படின்னா பூரணமான கருணை அப்படிங்கிறத குறிக்குது. ஓயாத அப்படிங்கிறதுக்கு இடைவிடாதன்னு ஒரு பொருளும், இன்னொன்னு இந்த ஓராதங்கிற மாதிரியே ஒரு பொருளும் கொள்ளலாம். தான் செய்யக்கூடிய குற்றத்தை எல்லாம் உணர்வதற்கு இல்லாத, அந்த உணரக்கூடிய தன்மை இல்லாத அப்படிங்கிற ஒரு பொருளையும் அதுக்கு கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி ஒன்பதாவது பாடல். நெடியானோடு நான்முகன் நேடலுற சுடுமால் எரியாய் நிமிர் சோதியனே நடுமா வயல் நாகேஸ்வர நகரே இடமா உறைவாய் என இன்பு உருமே.
சிவசிவா அப்படிங்கிறது பாடல். இப்ப அந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, நெடியான் அப்படிங்கிறது திருமாலை குறிக்கிறது. அவரோடு நான்முகனும் நேடல் உற, நேடல்னா அடிமுடி ரெண்டு பேரும் தேடினாங்க இல்லையா, அதை சொல்லி அந்த மால் அப்படிங்கிறது பெரியன்னு அர்த்தம். சுடுமால் அப்படின்னு வருது இல்லையா அதுக்கு. அப்ப பெரிய ஜோதி தீப்பிழம்பா இருந்த பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு, நடு அப்படிங்கிறது நடுமா வயல் வருது இல்லையா, நடுனா நாற்று நடக்கூடிய அப்படிங்கிறதையும், மா வயல்னா நீழ்கழனி அப்படிங்கிறதையும் சொல்லி, நகரே இடமா உறைவாய் அப்படின்னா அந்த அதிலேயே திருக்கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அவங்களுக்கு உறைவாய் என இன்புறுமே அப்படின்னு சொல்லியாச்சு. இம்மே மறுமை வீடு எல்லா இன்பமும் கிடைக்கும். மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவேன்னு ஒரு பாட்டு. இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமா அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையேங்கிற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடலையும் இங்க நம்ம நினைந்து கொள்ளலாம். அம்மை என கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்று அழகாக மணிவாசக பெருமானும் அழகா சொல்லியிருப்பார். அதனால ஞானசம்பந்த பெருமான் சொல்றார் இல்லையா, மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்து அடையாவேனா. அப்ப இவங்க எல்லாருமே இம்மை மறுமை நல்லா இருக்கணும்னா சிவபெருமான நம்ம சிக்குன்னு பிடிக்கணுங்கிறத தெளிவா உணர்த்தி இருக்கிறாங்க. ஞானிகளுக்குள்ள ஒத்த கருத்து தானே இருக்கும். சரி, இனி 10வது பாடல். மலம்பாவிய கையோடு மண்டை அது உன்கலமா உன்கலம் பாவிய கட்டுரை விட்டு உலகில் நலம்பாவிய நாகேஸ்வர நகருள் சிலம்பா என்ன தீவினை தேய்தருமே என்று சொல்லப்பட்டிருக்கு. மலம் அப்படின்னா அழுக்கு, அழுக்கு மெய்கொடு உன் திருவடி பணிந்துன்னு சுந்தரம் சுவாமி பாடுவாங்க இல்லையா? அதனால அழுக்க பத்தி சொல்றாங்க. மலம்ங்கிறது அழுக்கு. ஏற்கனவே நமக்கு சித்தாந்தத்திலே மலம்ங்கிறது அழுக்கு, அதை குறிக்கும், ஆணவத்தை குறிக்கும் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். இப்போ அழுக்கேறிய கையினர்களாக உணவு கொள்வதற்காக மண்டையோடு முதலான உண்கலங்களை, அதாவது மண்டையோடுல மண்டைங்கிற உண்கலங்களை பயன்படுத்தக்கூடிய சமண பௌத்தர்கள் இல்லையா, அவங்களோட பொய் மொழிகளை எல்லாம் விட்டு, கட்டுரைனே சொல்லியாச்சு. அதனால அந்த விஷயங்களை எல்லாம் விட்டு என்ன சொல்லணுமா, உலகில நன்மை வளர நாகேஸ்வர கோயில எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானின்னு யாரெல்லாம் போற்றுகின்றார்களோ அவங்களுடைய தீ வினைகள், தீய வினைகள் இல்லையா, அதெல்லாம் தேய்ந்து கெடும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, பாவிய அப்படின்னா பரவியன்னு பொருள். மண்டைன்னா உணவு உள்ளும் உட்கொள்ளக்கூடிய ஒரு பாத்திரமா வச்சிருக்காங்க. அதாவது உணவு உண்பதற்காக விரிந்த பனையோலை முதலியவற்றால் செய்யப்பட்டது இல்லையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உண்கலம்னா உண்ணக்கூடிய பாத்திரம்னு தெரியும். பாவியர்னா தீவினை உடையவர்கள். கட்டுரைன்னா கட்டி சொல்லக்கூடிய பொய்மொழி, கட்டுக்கதைகள். சரி, சிலம்பான ஒரு விழிச்சொல், சிலம்பு அணிந்தவரே என்பதை குறிக்கிறது. அதுக்கு கைலை மலையான் என்றும் ஒரு பொருள் கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி 11வது பாடல். கலமார் கடல் சூழ்தரு காழியர்கோன் தலமார்தரு செந்தமிழின் விரகன் நலமார்தரு நாகேச்சரத்து அரணை சுழல் மாலைகள் சொல்ல நிலா வினையே அப்படின்னு சொல்றாரு. மரக்கலங்கள் நிறைந்த கடல் சூழ்ந்த தலங்கள்ல சிறந்த சீகாழிப்பதிக்கு தலைவராகிய செந்தமிழ் விரகராகிய ஞான சம்பந்தன் நன்மைகள் நிறைந்த அந்த நாகேச்சரத்து அரணை போற்றி சொன்ன சொலமாலை, அதாவது சொல்மாலை, பாமாலை, வாடாமாலை, அந்த வாடாமாலைகளாகிய அந்த பதிகத்தை இசையோடு யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ நிலா வினை என அவங்களுடைய வினைகள்லாம் நில்லாது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப இசையோட பாடினாலே போதும், வினைகள் எல்லாம் நிற்காது என்று மிக அழகாக சொல்லி இருக்கிறார். சொல் என்பது புகழை குறிக்கிறது. தலம் என்பது சிவஸ்தலத்தை குறிக்கிறது. பிறகன்னா வல்லவன்னு பொருள், அறிஞன் அப்படின்னு பொருள். சொல்லல் இல்லையா அப்படின்னா சொல்லுதலை உடையன்னு பொருள். கலம்னா மரக்கலம். சரி, அப்போ இந்த பதியத்தை படிச்சா வினை நிற்காது என்று ஏற்கனவே பாடல் தோறும் நமக்கு ஒவ்வொரு பலன் சொன்னவர் நிறைவு பாடல்ல இந்த பதியத்தை படிச்சவங்க மேல வினை நிற்காது என்று மிக அழகாக, ஏன்னா வினையாலதான் நமக்கு துன்பம் வருது, பிறவி வருது, அப்ப அதெல்லாம் நீங்கிரும் என்று மிக அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, அது ஆக இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து ஆர்வமுடன் இதை